அஸ்தினாபுரத்தில் பிரபலமான குமரன் குன்றம் முருகர் கோவிலுக்கு சொந்தமான திருமண மண்டபத்தில் உள்ள குப்பைகளை அகற்ற போட்டி போடும் தாம்பரம் மாநகராட்சி மற்றும் அறநிலைத்துறை அதிகாரிகள். துர்நாற்றத்தால் மக்கள் அவதி.
சென்னை அடுத்த குரோம்பேட்டை அஸ்தினாபுரம் அருகே பிரபலமான குமரன் குன்றம் மலைக்கோவில் உள்ளது. இக்கோவிலுக்கு ஆயிரக்கணக்கான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்வதை வழக்கமாக கொண்டுள்ளனர். இந்த நிலையில் கோவிலுக்கு சொந்தமான அறநிலையத்துறையின் கட்டுப்பாட்டில் உள்ள திருமண மண்டபம் அதன் அருகே அமைந்துள்ளது. இந்த மண்டபத்தில் அவ்வப்போது திருமணங்கள் நடைபெற்று வரும் நிலையில் அதன் நுழைவு வாயில் செல்லும் வழியில் குப்பைகள் மலை போல் கொட்டப்பட்டு காணப்படுகிறது. இதனை அகற்றுமாறு அப்பகுதி குடிசை மாற்று வாரிய குடியிருப்போர் நலச்சங்க நிர்வாகி ராஜேந்திரன் மற்றும் சமூக ஆர்வலர்கள் கோவில் நிர்வாகத்திடமும் தாம்பரம் மாநகராட்சி சுகாதார அலுவலர்களிடம் முறையிட்டும் இதை யார் அகற்றுவது என்ற போட்டியில் உள்ளனர். கோவில் நிர்வாகம் திருமணம் நடைபெற இருபத்தி எட்டாயிரம் ரூபாய் வாடகை பெறுகின்றனர். ஆனால் மண்டபத்தில் உள்ள குப்பைகளை அகற்ற மறுப்பு தெரிவிப்பதாக அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். அறநிலையத்துறை மேலாளர் என கூறிக்கொள்ளும் ஒருவர் உங்களால் முடிந்தால் குப்பைகளை அகற்றிக் கொள்ளுமாறு ஆணையாளர் போல் பேசுவதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். கோவில் மண்டபத்தில் உள்ள குப்பைகளை அகற்றாவிட்டால் அனைவரையும் ஒன்று திரட்டி மிகப்பெரிய அளவில் ஆர்ப்பாட்டம் செய்ய போவதாக குடியிருப்போர் நலச்சங்க நிர்வாகி அஸ்தினாபுரம் ராஜேந்திரன் தெரிவித்துள்ளார்.